அட்டமலா வனப்பகுதியில் குகையில் மறைந்திருந்த நான்கு குழந்தைகளை கல்பட்டா வனத்துறை குழுவினர் மூன்று நாட்களுக்கு பின் பத்திரமாக மீட்டு வந்தனர். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி இதுவரை முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சடலங்களாக கண்டெடுக்கப்பட்டுள்ளனர். இருணைப்புலா ஆற்றில் பதினைந்து மணி நேரத்தில் இந்திய இராணுவ வீரர்கள் இரும்பு பாலம் அமைத்தனர். ஆற்றை கடந்து முண்டக்கை கிராமத்தில் சென்று தேடுதல் பணி நடைபெற்றது. அதற்கு மேல் இருக்கக்கூடிய அட்டமலை பகுதியில் உள்ள ஆதிவாசி கிராமத்தில் கல்பட்டா வனச்சரக குழுவினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். ஒரு பெண் வனப்பகுதியில் உணவுக்காக சுற்றித் திரிந்ததை பார்த்தனர்.
ആ വെള്ള ബട്ടൺ അമർത്തിയാ ഫോട്ടോ കിട്ടും.
கடந்த ஐந்து நாட்களாக உணவின்றி குழந்தைகள் குகையில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரு வயது முதல் நான்கு வயதான நான்கு குழந்தைகள் குகையில் பத்திரமாக இருந்ததை வனத்துறையினர் கண்டறிந்தனர். அடர்ந்த வனப்பகுதி வழியாக நான்கு குழந்தைகளையும் வனத்துறையினர் பத்திரமாக மீட்டு வந்தனர். ஐந்து நாட்களாக உணவு எதுவும் இன்றி தண்ணீரை மட்டுமே குடித்து இந்த குழந்தைகள் உயிரோடு இருப்பது மிகவும் அதிசயமானது என வனத்துறையினர் தெரிவித்தனர்.